நான் வேணா படிச்சு ஒரு டாக்டராவோ வக்கீலாவோ ஆயிடுறேனே.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்க இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போகிற ஒரு டிஸ்கவுண்ட் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, மீண்டும் உங்களை சந்திப்பது உங்கள் பார்த்திபன். இது உங்கள் VWATCH Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு Google Play gift card app மற்றும் பேடிஎம் கேஷ் ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு ஆப் தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் லான்ச் ஆனுச்சு. அதாவது நேற்றுக்கு தான் இந்த ஆப் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் தான் வந்து ரெஃபர் பண்ணார். ஆல்ரெடி நான் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ஆப் வந்து வந்துச்சு. பட் அதை நான் அப்போ விட்டுட்டேன். இன்றைக்கி காலையில் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரெஃபர் பண்ணார், ப்ரோ அதை பற்றி நீங்கள் வீடியோ போடுங்க அப்படின்னு. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோ ஃபஸ்ட்டுலேருந்து லாஸ்ட் முடியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆப்பில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே நிறையா ஆஃபர்ஸ் வந்து எனபிள் ஆகாமல் இருக்குது, ஃபியூச்சர்ஸ்லாம். ஸோ கூடிய சீக்கிரத்தில் அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிடுவாங்க. பட் இப்போ தான் ஆப் லான்ச் பண்ணியிருக்கிறதுனால குயிக்காக நீங்கள் இப்போயே வந்து இன்ஸ்டால் பண்ணி ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதிகமான ஏர்னிங்ஸ் வந்து பண்ணலாம். நிறைய பேர் இன்ஸ்டால் பண்ணுறது கூட ரெஃபரிங் ஆப்ஷன் நிறையா ஆப்ஷன் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறனால ஃபஸ்ட்டே ரிவ்யூ பண்ணிடலாம். ஆப்ஷன்ஸ்லாம் வந்த பிறகு கூட இன்னொரு டைம் வீடியோ கூட அப்லோட் பண்ணலாம். ஃபஸ்ட் இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணேன், சைன்இன் சைன் அப் ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். சைன் அப் பண்ணிங்க. இந்த ஆப்போடைய நேம் இங்கே வந்து you gamer அப்படின்னு கொடுத்துருப்பாங்க ப்ளே ஸ்டோரில். ஸோ டைப் பண்ணிக்கோன்னு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிங்க. அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸோ அந்த ஆப்பில் நீங்கள் வந்து சைன்இன் பண்ண பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஸ்டெப்பாக ரெஃபர் கோடு வந்து கேட்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட் மூலிமா வந்தீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டோடைய ரெஃபர் கோடு வந்து கொடுத்துருங்க. நம்மளுடைய ரெஃபர் கோடு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ ஏர்னிங் மெத்தட் என்னென்னா அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடலாம். ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் பண்ணி ஏர்ன் பண்ணுறது, வீடியோ வாட்ச் பண்ணுறது மூலிமா தினமும் உங்களுக்கு வந்து இருபது வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கும். அதில் உள்ளே கொடுத்துருப்பாங்க. பட் இதில் வந்து நீங்கள் ப்ளே ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா ஆட் வந்து வராது, ரன் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ மொத்தமாக சாரி அஞ்சு ஆட் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸ்பின்னும் அந்த ஸ்க்ராட்ச் அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருபது சம்திங் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஒவ்வொரு வீடியோவுமே ப்ளே பண்ணுறது மூலிமா நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். பட் இப்போதைக்கு ப்ளேயிங் ஆப்ஷன் வந்து கிடையாது. இந்த ஆப்பில் இப்போதைக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் ஏர்னிங் ஆப்ஷனாக இருக்குது. அது என்னென்னு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். அடுத்ததாக ஸ்பின் now. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இருபது ஸ்பின் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு ஸ்பின்னுக்கும் ஒன்றுலேருந்து பத்து பாயிண்ட்ஸ் முடியும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்பின் பண்ணுறது மூலிமா நம்ம ஏர்ன் பண்ணலாம். இதில் மேக்ஸிமமான ஏர்னிங்ஸ் வந்து எதில் பண்ண முடியும் அப்படின்னா ரெஃபர் மூலிமா நீங்கள் வந்து பண்ணலாம். ஏன்னா இப்போ தான் நியூவாக லான்ச் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால நிறைய பேத்துக்கு இந்த ஆப் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்ததாக ஸ்க்ராட்ச் நோ. ஸோ ஸ்க்ராட்ச் நோவும் அதே தான், பட் கிளிக் பண்ணால் ஆட் வந்து லோட் ஆகும். ஸோ ஸ்க்ராட்சில் வந்து பதினொன்று கொடுத்துருக்காங்க லிமிட்டு, அதில் வந்து இருபது. அதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோ ஆஃபர்ஸில் வந்து அஞ்சு இதுவும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டைம் இப்படி தான் பண்ண வேண்டியதாக இருக்குது. சர்வே ஆஃபர் சர்வே ஆஃபர் நம்ம நார்மலாகவே எந்த ஆப்லேயும் நம்ம சொல்ல மாட்டோம் ரிவ்யூவில். எந்த ரீசனால் அப்படின்னா ஒவ்வொரு சர்வே ஆஃபருமே ஒரு குறிப்பிட்ட மணி நேரம் கணக்கு எடுத்துக்குவாங்க. ஒரு அரை மணி நேரம் இருபது நிமிஷம் அப்படின்னு லென்த்தியான சர்வே எடுத்துகிட்டு அதுக்கும் பாயிண்ட்ஸ் டிலே பண்ணுவாங்க, எல்லாம் கம்மியாக தருவாங்க. அதனால் அந்த ஆஃபர்ஸே நம்ம தொட மாட்டோம். ஸோ இதுலேயும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதுக்கு பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க.
அடுத்ததாக ஆஃபர்ஸ் அப்படிங்கிறது. ஆஃபர் வால் அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி நிறைய வெப்சைட்டில் வந்து ரீட் பண்ணது தான். டாஸ்க் இருக்கும், சர்வே ஆஃபர்ஸ் இருக்கும், கேம்ஸ் இருக்கும், எல்லாமே மிக்ஸ்டு ஃபியூச்சர்ஸாக இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் வால்ஸ். ஸோ இதில் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ளே பண்ணுறதெல்லாம் இருக்காது. மேக்ஸிமம் கேம் இருந்தாலும் அது டாஸ்க் ரிலேட்டடாக தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் இப்போதைக்கு இருக்கிறதுலே ஒரே ஒரு ஆப்ஷன் தான் எடுக்குது, இப்போதைக்கு ரன்னிங்கில் இருக்குது. இன்னொரு டூ த்ரீ டேஸில் மற்ற ஆப்ஷன் எனபிள் பண்ணிடுவாங்க. இன்வெர்ட் பண்ணி ஏர்ன் பண்ணுறது. ஸோ இந்த இன்வெர்ட் பண்ணி ஏர்ன் பண்ணுறதுக்கு பாயிண்ட்ஸ் கிரெடிட் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே உங்களுடைய ரெஃபரல் கோடு வந்துருக்கும். அதாவது உங்களுடைய மெயில் அட்ரஸ் தான் உங்களுடைய ரெஃபரல் கோடு. கீழே ஷேர் பண்ணுறதுக்கு லிங்க்லாம் இருக்கும், கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பை நம்ம ஆல்ரெடி பார்த்த எம் கேமர், இ கேமர் அந்த மாதிரி ரிலேட்டடான ஆப் தான். இதில் இன்னும் ஃபியூச்சர்ஸ்லாம் எனபிள் பண்ணல. ஒன் டே தான் ஆயிருக்கு இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி. நிறைய பேர் திடீர் திடீர்னு லாகின் பண்ணுவாங்க, டவுன்லோட் பண்ணுவாங்க. அதனாலே சர்வர் கொஞ்சம் டவுனாக இருக்கும். ஃபியூச்சர் இன்னொரு டூ த்ரீ டேஸில் அதெல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போயே ஆப் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணுறவங்களுக்கு பெனிஃபிட்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்ததாக ரிவார்ட்ஸ் ஆப்ஷன். ஸோ இப்போ நம்ம ஏர்ன் பண்ணுற பாயிண்ட்ஸ்லாம் எப்படி வித்ட்ரா பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்குற மாதிரி இருந்தால் இதுதான். இதில் Paytm cash, Lords mobile, PayPal cash இன்னும் எக்ஸட்ரா இருக்குது. கிஃப்ட் கார்டு கூட இருக்குது. என்னெல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பேடிஎம் கேஷ் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு காயின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நார்மலாக இதுக்கு முன்னாடி பார்த்த நம்ம எல்லா ஆப்லேயுமே ஆயிரம் பாயிண்ட்ஸ் இருந்தால் பத்து ரூபா வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட்ஸ் மினிமம் பத்துலேருந்து மேக்ஸிமம் நூறு முடி இருக்குது. அடுத்து பேபால் கேஷு, பேபால் கேஷும் சரி, லார்ட்ஸ் மொபைல் இதெல்லாம் நம்ம யூஸே பண்ண மாட்டோம். அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது வந்துருச்சு கூகுள் ப்ளே கோட். ஸோ பத்து ரூபா பேலன்ஸு, மினிமம் ஆயிரத்தி ஐநூறு காயின்ஸ் வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் நூறு பாயிண்ட்ஸ் முடி நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த வேல்யூ அப்படிங்கிறது கரெக்டான வேல்யூ தான் நினைக்கிறேன். ஏன்னா எம் கேமரில் ஆயிரம் பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க, இதில் ஆயிரத்தி ஐநூறு. ஸோ ஓகே, நோ ப்ராப்ளம், கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸு. அடுத்து பப்ஜி ஃப்ரீ ஃபயர் டைரெக்டாக டைமண்ட்ஸ் டாப் அப் கொடுத்துருக்காங்க நாலாயிரம் பாயிண்ட்ஸு. ஸோ நாலாயிரம் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அதிகமானது தான் நினைக்கிறேன். ஸோ இது எவ்வளோன்னு தெரில. ஃப்ரீ ஃபயரில் டைமண்ட்ஸ் டூ சாரி நம்மளுடைய கேஷ்லேருந்து டைமண்டுக்கு எவ்வளோ சே எக்ஸ்சேஞ்ச் வேல்யூன்னு தெரில. அப்படி தெரிஞ்சுன்னா நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துங்க கூகுள் ப்ளே கோடுக்கும் ஃப்ரீ ஃபயர் டைமண்ட்ஸ்க்கும். ஸோ ரெண்டில் எது நம்ம டாப் அப்போ அல்லது பை பண்ணால் ஒர்த் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அடுத்து நம்மளுடைய ப்ரொஃபைலு, ஸோ லாக் அவுட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கும். ஃபீட்பேக் எதாவது வந்துச்சு, இல்லை ஹெல்ப் சென்ட்ரு அப்படிலாம் அந்த சோசியல் பேஜஸ் லிங்க்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்போடைய நேம் you gamer. கீழே வந்து லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிங்க. கூடவே ரெஃபர் கோடும் இருக்குது. ஸோ வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி மறக் அவ்வளோதான் நண்பா, வீடியோட நிறைவு பகுதிக்கு வந்து வந்துட்டோம். வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட். நம்ம சேனலில் தினசரி லைவ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். லைவ் கிவ்அவே ரீடம் கோட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைவாக ஷேர் பண்ணிருக்கோம். சப்ஸ்கிரிப்ஷன் பேக்கும் கூட. ஸோ தொடர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது லைவ் பக்கமாக வந்து பண்ணியிருக்கோம். இன்றைக்கும் லைவ் இருக்குது. அதை மறக்காமல் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா, இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் நண்பா, இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணிடுங்க. இது மாதிரி புது புது அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும் அப்படின்னா VWATCH TAMIL சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வணக்கம், வாழ்க தமிழ்.
கிவ்வேல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கூகுள் ப்ளே கோடு, அதுக்கப்புறம் அமேசான் சப்ஸ்கிரிப்ஷன் பேக் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுறோம். YouTube premium subscription pack, so Audible நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி. அதுக்கப்புறம் இன்னும் நிறையா சப்ஸ்கிரிப்ஷன் பேக் இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லைவாக தான் வந்து ஷேர் பண்ணிட்டுருக்கோம். ட்ரஸ்டடான இது யாரும் யூஸ் பண்ணாதான் அன்யூஸ்டு கோட்ஸ் தான். ஸோ ஆல்ரெடி லைவ் வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதோட நம்ம எட்டு லைவ் ஒன்பது லைவ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். எல்லாத்துலேயுமே கோடு ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து லைவ் பண்ணலான்னு ஐடியா இருக்குது. ஸோ லைவில் மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. ஸோ லைவ் ஜா அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும் அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.